திருவண்ணாமலை மலையில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி உயிரிழந்த ஏழு பேரின் குடும்பத்திற்கு தலா ரூபாய் ஐந்து லட்சம் நிவாரணத் தொகை பெறுவதற்கான உத்தரவினை அமைச்சர் எ வ வேலு வழங்கினார். பெஞ்சல் புயல் காரணமாக பெய்த கனமழையினால் திருவண்ணாமலையில் மலை சரிவில் மண் சரிவு ஏற்பட்டு பாறைகள் உருண்டு விழுந்தது. இந்த மண் சரிவில் மலை அடிவாரத்தில் இருந்த ஒரு வீடு சிக்கிக் கொண்டது. அதில் கூலி தொழிலாளரான ராஜ்குமார், அவருடைய மனைவி மீனா, இவருடைய மகன் கௌதம், மகள் இனியா, ராஜ்குமாரின் உறவினர்களின் மகள் மகா, மஞ்சுநாதன் என்பவரின் மகள் வினோதினி, சரவணின் மகள் ரம்யா ஆகியோர் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். இதனைத் தொடர்ந்து மண் சரிவில் உயிரிழந்த ஏழு பேரின் குடும்பத்தினருக்கு தலா ரூபாய் ஐந்து லட்சம் நிவாரணத் தொகை வழங்க தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலக கூட்டரங்கில் உயிர் இழந்தவர்களின் உறவினர்களின் வாரிசுதாரர்களிடம் ரூபாய் ஐந்து லட்சம் நிவாரணத் தொகை பெறுவதற்கான ஆணையினை பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு வழங்கினார். அப்போது உடன் சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு பிச்சாண்டி, மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன், மேயர் நிர்மலா வேல்மாறன், மாநில தடகள சங்க துணைத் தலைவர் டாக்டர் எ வ வே கம்பன், முன்னாள் நகரமன்ற தலைவர் இரா ஸ்ரீதரன், திமுக மாவட்ட பொருளாளர் பன்னீர்செல்வம், துணைச் செயலாளர் பிரியா விஜயரங்கன், நகர செயலாளர் கார்த்திவேல்மாறன் உள்பட அரசு அலுவலர்கள் உடனிருந்தனர்.